வணக்கம், நான் நிகிதா, தேர்ட் பிகாம் ANF. பழனியில் பிரேக் தரிசனம் ஒருவருக்கு கட்டணம் ரூ. 500. தமிழகத்தில் அதிக பக்தர்கள் வரும் முக்கிய கோயில்களில் விரைவாக சுவாமி தரிசனம் செய்ய பிரேக் தரிசனம் வசதி ஏற்படுத்தப்படும் என சட்டசபை கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்டது. இதன்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயில் விரைவாக சுவாமி தரிசனம் செய்யும் வகையில் தினமும் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை 1 மணி நேரம் பிரேக் தரிசனம் ஒதுக்கப்படும். இந்த சேவையை பெற பக்தர் தலா ரூ. 500 கட்ட ஒருவருக்கு பணம் வசூலிக்கப்படும். அவ்வாறு தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு கோயில் சார்பில் பஞ்சாமிர்தம், தேங்காய் பழம், விபூதி, மஞ்சப்பை அடங்கிய தொகுப்பு வழங்கப்படும். பங்குனி உத்திரம் பிரசாதமாக ஆகிய திருவிழா காலங்களில் 10 நாட்கள், மாத கிருத்திகை, தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு உட்பட முக்கிய விசேஷ நாட்கள் என மொத்தம் 44 நாட்களில் மட்டும் அனுமதி பிரேக் தரிசன வசதி இருக்காது. பிரேக் தரிசன வசதி குறித்து பக்தர்களுக்கு தைப்பூசம் ஏதேனும் ஆட்சேபனை அல்லது ஆலோசனைகள் இருந்தால் எழுத்துப்பூர்வமாக வரும் 20ஆம் தேதிக்குள் பழனி கோயில் அலுவலகத்தில் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ தெரிவிக்கலாம் என்று அறநிலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.